Non Veg Samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும்போது ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா மொறு மொறுன்னு டீ குடிக்கிற நேரத்தை இன்னும் ரொம்ப சந்தோஷமாக்குறதுக்கு இந்த ஸ்நாக்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம எடுத்துக்கக்கூடிய பருப்பு பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு. சிறுபருப்புன்னா நம்ம பாசி பருப்புன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அந்த பாசி பருப்பை இன்றைக்கி நம்ம ஒரு 250 கிராம், அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு எடுத்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு 2-3 தடவை அலசிட்டு நம்ம பருப்பை எடுத்து வச்சுருக்கோம். நல்லா ஊறி இருக்குது. தண்ணியை நல்லா இருத்துறணும், கொஞ்சம் கூட இல்லாமல் தண்ணியை நல்லா இருத்துட்டு இந்த மாதிரி பருப்பாக மட்டும் அந்த ஈரம் மட்டும் இருந்தால் போதும். அப்படி தொடும்போது ஈரம் இருக்குல்ல, அந்த ஈரம் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஊற வச்சிருந்த அந்த பாசி பருப்பில் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு போல் தனியாக முழு பருப்பாக தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம மீத பருப்பை வந்து எல்லாமே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நீங்கள் இந்த அரைக்கிற அளவுக்கு தகுந்தாப்புல மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மிக்சி ஜாரில் தட்டின அந்த பாசி பருப்பை வந்து கொஞ்சம் நல்லா பரபரன்னு அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அப்படியே நல்லா கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி எடுத்துட்டு வரணும். ரொம்ப மையாக அரைச்சிட வேண்டாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அந்த ஈரப்பதத்துலேயே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த அளவுக்கு அரைச்சதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே பருப்பு பூரா அரைச்சிட்டு வந்த பருப்பு பூரா அந்த பவுலில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம பருப்பு அரைச்ச அதே மிக்சி ஜாரில் ஒரு மீடியம் சைஸில் ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு பெரிய 8 பல்லு பூண்டு சும்மா அப்படி காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிட்டு அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். ஒரு 25 கிராம் இஞ்சி நல்லா தொலியை சீவிட்டு கழுவிட்டு வச்சுருக்கோம். இதை இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா ஒரு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி கொர கொரன்னு 1 2 அரைச்சிட்டு நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரே ஒரு வெங்காயம் நல்லா கொஞ்சம் பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடுசாக இந்த மாதிரி நைஸாக வெட்டிடணும். வெட்டின வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். இந்த ஊரில் நல்லா பொடுசாக வெட்டிட்டு சேர்த்துக்கலாம். மல்லித்தலை நல்லா அந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடுசாக வெட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து நல்லா அந்த முனிக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 4 கொத்து கருவேப்பிலையை நல்லா இந்த மாதிரி பொடுசாக முனிக்கு சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். அது போக நம்ம ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த 1/4 கப்பு பருப்பை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா உப்பு காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிரணும். அதாவது ரொம்ப ஆவி பறக்கெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா சூடாயிரணும். சூடானோடனே நம்ம எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நமக்கு சூடு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கையில் லைட்டாக தண்ணியை நனைச்சிட்டு கொஞ்சமாக அப்படி எடுங்க. எடுத்துட்டு அப்படியே லேசாக பக்கோடா மாதிரி அப்படியே முள்ளி போட்டுருங்க. அவ்வளோதான். அப்படி லேசாக பிதுக்கி விட்ருங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு விரல்கிட்ட வர்றதை அப்படியே நசுக்கி விட்டுருங்க, சரியாக இருக்கும். இதுபோல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படியே விரல்கிட்ட கொஞ்சம் நசுக்கி நசுக்கி விட்டுருங்க, அவ்வளோதான். ஒரு ரவுண்டுக்கு தேவையான அளவு உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம போட்டு ஒரு நிமிஷம் கழித்து மட்டும் லைட்டாக அந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி வச்சுட்டு லேசாக அப்படி கலந்து விடுங்க. அந்த எண்ணெயை மட்டும் அப்படியே சுற்றி விடுங்க, அது ஒன்று போல் பிறண்டுக்கும். பிறண்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட இது வேகிற டைம் வந்து ஒரு 4 நிமிஷம் எடுத்துக்கிடும். 4 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு நல்லா அந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடங்கி வந்த உடனே நம்ம அரிச்சு எடுத்துடலாம். அரிச்சு எடுக்கும்போது நமக்கு நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அரிச்சு தனியாக எடுத்துடலாம். நம்ம மறுபடியும் அந்த சூடை மெயின்டைன் பண்ணிவிட்டு ரெண்டாவது ரவுண்டு போட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். இதே போல் மீதம் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு பக்கோடாவாக செய்து எடுத்துருங்க. பொதுவாக அந்த பாசிப்பருப்பில் எந்த பண்டம் செஞ்சாலும் டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் நல்லா கார சாரமெல்லாம் போட்டு நல்லா சும்மா ஜம்முன்னு ஒரு சிறுபருப்பு பக்கோடா அருமையாக தயாராகிருக்கு. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு பருப்பு பக்கோடா செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.